ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு ஸ்ட்ராபெரி வந்து தோட்டத்துக்கே போயிட்டு நம்ம பறிக்க போகிறோம். இந்த மாதிரி சம்மர் சீசன் வந்தாலே வந்துட்டு பார்த்திங்கன்னா தோட்டத்திலே போயிட்டு டேரெக்டாக வந்து பறிச்சுக்கலாம். அதுக்கு தான் இன்றைக்கி போகிறோம். நம்ம வந்துட்டு இன்றைக்கி போகிறது ஸ்ட்ராபெரி ஃபார்ம் வந்து ஃபஸ்ட் டைம் தான் வந்து போகிறோம். இந்த ஃபார்ம் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம மலை மேலே ஏறிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே இறங்கி வர மாதிரி இருக்குது. காரை வந்துட்டு நம்ம அங்கேயே நிப்பாட்டியாச்சு. ஏன்னா இங்கே வந்து ரொம்ப ஸ்லோப்பாக இருக்கிறதால வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான் காரில் வர்றது. அதனால் அங்கேயே நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நடந்து வந்தோம். ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும் நம்ம நடந்து வந்த டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா. இப்போதைக்கு இந்த ஒரு ஃபார்ம் தான் வந்துட்டு ஓப்பனில் இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எண்டில் தான் வந்துட்டு ஓப்பன் பண்ணுவாங்களா. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு ஸ்ட்ராபெரிஸ் வந்து நிறைய காய்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு எந்த மாதிரி ஸ்ட்ராபெரிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ட்ராபெரிஸ் வந்து நம்ம பறித்து வைக்கிறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் வந்து வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்துக்கலாம் அதை.
ஓகே, ஏய் Strawberry பறிக்க போகிறோம். வாங்க. நான் அது இருக்குமா, அது இருக்குமா இன்னொன்று.
இது வந்து பேக் மாதிரி ஏதோ இருக்கும். இல்லை ஸ்ட்ராபெரிலாம் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஆரஞ்சும் வச்சுக்கலாம். வாங்க வச்சு பார்க்கலாம் வாங்க.
ทำไมอะคนไม่มีเหรอ
அம்மா.
Spring onion.
Spring onion, lettuce, இதெல்லாம் ஆர்கானிக் லெட்யூஸு. இப்போ பர்கரில் வச்சு சாப்பிட்றோம்ல.
அந்த ஜூஸு.
நாங்கள் மேலேருந்து வந்தோம். கீழே இருக்குது கொரியாண்டர், பெரிய கொரியாண்டரு, கேபேஜ். இதுதான் Strawberry ஃபார்ம். பரிசு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். சமைச்சு ஃபார்முக்கு சமைச்சு சாப்பிட்ற இடம். இதெல்லாம் கேபேஜஸ். இது ஸ்ட்ராபெரிஸ் இந்த இருக்கு பாரு. மே தினாயா? ஆ ஓகே. சொட்டு நீர் பாசனம் தான் இங்கேயும் நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற மாதிரி சொட்டு சொட்டா தண்ணி விட்றாங்க பாரு. சொன்ன எங்களால் காரை ஓட்ட முடியல. இந்த இருக்கு பாரு ஸ்ட்ராபெரிஸ். வா. அந்த சைடு மாமா அங்கே இருக்குன்னாங்க அம்மா. பழுக்கலை இன்னும் கீழே உள்ளதான் பழுத்திருக்கும் போல். இங்கே பாருங்க மக்களே. வாவ், Strawberry ஃபஸ்ட் டைம் ஃபார்மில் பிச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இந்த ஃபார்மில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி மட்டும் இல்லாமல் கேபேஜ், ப்ராக்கோலி இதெல்லாம் கூட வந்துட்டு வளர்க்குறாங்க. இந்த கேபேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் கலர் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்காது. இது வந்து சாலடுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ப்ராக்கோலிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்துட்டு சின்ன சின்னதாக வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
சைனீஸ் கேபேஜ் இது, நீட்டாக கேபேஜ் இந்த இருக்குல்ல, நீட்டமாக உள்ள கேபேஜ் இது. வா, கேபேஜ் பூவை பாருங்கள் எப்படி இப்படி தாங்க மக்களே கேபேஜ் எல்லாம் வருது நமக்கு. நம்ம ஊர்லேயும் உலகம் ஃபுல்லாகவும் உள்ளே இருக்குது. இவ்வளோ இலைகளை அவங்க கட் பண்ணிவிட்டு அந்த கேபேஜ் எடுக்கிறாங்க. திரும்ப திரும்ப பண்ணுவாங்க போல்.
வா, வாங்கிக்கோ. போங்க போ. இந்த பாருங்க, இதெல்லாம் பழுக்கலை மக்களே. இந்த ஸ்ட்ராபெரிஸ்லாம் ஒயிட்டாக இருக்குது. இந்த பாருங்க, இப்போ தான் கலர் மாறுது அப்படியே.
เอามาสีขาว
சீக்காவ் வேணா பறிச்சுக்கோ ரெட்டு. போங்க பறிங்க நிக்கோ. ஏ மாமா கொடுக்குறாங்க, அப்புறம் வாங்கிக்கோ. பாட்டி கொடுக்குறாங்க. Thank you சொல்லு சதி. நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு. பாருங்க மக்களே.
ரெண்டே ரெண்டு ஸ்ட்ராபெரி.
ஆ.
இதெல்லாம் பறிக்கலாமா?
ஆ, பறிக்கலாம். ம். ஓ, அந்த கொடுக்குறாங்க பாரு. வா, சுவாய் சுவாடா. பறி பறி.
ஐயோ.
அடிச்சுக்காதீங்க ஏட்டையா. புடி புடி. ஏய் சூப்பர். பாப்பா நிறையா பறிச்சிருச்சு.
கேபேஜ் பற்றிக்கல. நல்லதா இருக்கு.
ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு ஸ்ட்ராபெரி. ம்.
இப்போதான் ஸ்ட்ராபெரியே பழுக்குது.
இந்த சைடு இருக்கா? இல்லை இல்லைன்னா திரும்பிடு அப்படியே. அங்கே போய் திரும்பலாமா? போ.
அந்த பேக்.
இது ஓகே இல்ல?
ம்.
இதுவே புளிக்காம நல்லா தான் இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறது.
சூப்பர். பறி, பாப்பாவுக்கு பிரிச்சு விடு. டைட்டாக இருக்கும், பாப்பாவில் பிரிக்க முடியாது. ஆ.
ஒரு சில செடியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பழுத்து பெருசாக இருக்குது. ஒரு சில செடியெல்லாம் வந்துட்டு இப்போ தான் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
என்னால் பிக்க முடியாது, டைட்டாக இருக்கு.
ம்.
அது நானா.
பறி, இழுக்கக்கூடாது, அப்படியே உடைக்கணும்.
இந்தா. இந்த இருக்கு பாரு, இதெல்லாம் பழுக்க போகுது. பழுத்துரும் நாளைக்கு.
இந்த ஸ்ட்ராபெரிஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். இது வந்து ஷார்ட் மெமரிஸ் உள்ளவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ப்ரெக்னென்சி டைமில் வந்துட்டு குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு வந்துட்டு இதுக்கு ஃபோலிக் ஆசிட்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட்டே கொடுப்பாங்க. அது வந்து இந்த ஃப்ரூட்டில் செஞ்ச ஒரு டேப்லெட் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு குடல் சம்மந்தமாக ஏதாவது வந்துட்டு நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா வந்து இந்த ஸ்ட்ராபெரி சாப்பிட்றது வந்துட்டு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்ம இந்தியாவிலேருந்து வேறு ஒரு கண்ட்ரி போகிறோம், அங்கே வெதர் வந்துட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த ஸ்ட்ராபெரிஸ் வந்து ரொம்பவே நல்லது. அந்த வெதர் வந்து நமக்கு செட் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இது கிடச்சிச்சின்னா டெய்லி 2 சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.
மே இனியலாயா
กระเทีย
கத்தியா.
กระเทียโอ้ลูกเยอะกว่า
அவங்களே தூக்கி போட்டுறாங்க பாரு. அது எல்லாத்தையுமே பாதிச்சிரும் போல். இப்படி சம்மர் ரெட்டாக இருந்துச்சு ஒன்று. ம்.
பறிக்கவா?
நான் படிக்கிறேன்.
ம். ஆ.
ஏன் வாழ்க்கை. ஆனால் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு இவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது, நமக்கு தான் பிரயோஜனம். இந்த ஒன்று இருக்கு பாரு.
நான் படிக்கிறேன்.
நான் பறி.
இது வளர்த்து போ.
நாளைக்கு பழுத்துருவோம். பறி. ம், இந்தா போடுங்க. ம். แม่ตัดก็พรุ่งนี้สุกแล้ว 2 วันก็สุกใช่ไหม สีขาว
อันนี้ที่จะไปนะพรุ่งนี้ ก็กินได้อยู่
พรุ่งนี้ อ๋อ ได้ อ่า
கட்டி கட்டி மைய.
ஒரு கிலோ வந்து 400 ரூவா டைரெக்டாக வாங்கினா. நம்ம கடையில் ரோட்டில் வாங்கி சாப்பிட்றோம்ல, அதெல்லாம் 100 ரூவா ஒரு பாக்ஸு. ஏ, கீழே இருக்கணும் நிறையா. அங்கே பாரு. ரெட் ரெட்டா. போ, அப்படியே போ. பாப்பா வாடா. மேடம், என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க?
பூ பறிச்சுட்டு இருக்கோம்.
பூ பறிக்கிறீங்களா? இது பூவா உங்களுக்கு?
இது காமிக்கிறேங்க.
சூப்பர். இது மாதிரிலாம் வந்தால், தாய்லாந்து வந்தால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்கள், சுற்றி மலை. ஸ்ட்ராபெரி வந்து இது மாதிரி இடத்துல தான் வளருமா. ஸோ இது இப்போ இந்த season end of the February பார்த்தீங்கன்னா நிறையா வளருமா. ஸ்ட்ராபெரி வேட்டை நடந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், எத்தனாயிரம் வர போதோ.
வளர்ந்துருக்குப்பா.
எடுத்துக்க காமி. சூப்பர். சூப்பர்.
போடுங்க. இங்கே ஒன்று இருந்துச்சு பாப்போம். இங்கே வா.
போ. கீழே போக போக தான் நல்லா இருக்கு. ஆ, பறி. வாவ்,
ஐயோ வா, பெருசா.
சூப்பராக இருக்கு. சாப்பிட்டு காமிடா பாப்பா.
இதுதான்டா ஸ்ட்ராபெரி.
அப்போ மழை பெஞ்சதுல்ல.
இங்கே ஒன்று இருக்கு பாரு பாப்பு.
நான் படிக்கிறேன்.
இங்கே வரு.
பறி. இங்கே பாரு. இதுதான் ஸ்ட்ராபெரி சைஸ். அழகாக இருக்கு பாரு. மேலே இருந்து இறங்கியிருக்கோம் இவ்வளோ இடத்துல. இந்த பாரு, ஃபுல்லாக எவ்வளோ பாத்தி வந்திருக்கோம் பாரு.
பத்துல எப்படி
போ. கொத்தா இல்லை. நம்ம இன்னும் ஒரு மாதம் கழிச்சு வந்தோம்னா இருக்கும்.
எனக்கு சின்னதா வேணும்.
மக்களே, ஸ்ட்ராபெரி பறிக்க வந்திருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக வந்தால் தாய்லாந்து வந்த மாதிரி பறித்து நீங்கள் போய் சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாகவே இந்த ஸ்ட்ராபெரிஸோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஸ்வீட்டாக இருக்குது. நான் வந்து ஸ்ட்ராபெரி புளிக்கும்னே நினச்சிக்கிட்டு இருந்தேன் எங்கள் ஒய்ஃப் சொன்னதுலேருந்து. சொல்லுவாங்க முன்னாடி புளிக்கும் புளிக்கும்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராபெரி ரொம்ப டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக இருக்குது.
ஸோ இந்த அளவு வந்து ஸ்ட்ராபெரிஸ் வந்து பறிச்சாச்சு. இது வந்து நல்ல ஸ்வீட்டாக இருந்துச்சு, புளிப்பு கொஞ்சம் கூட இல்லை. ஒயிட் கலரில் இருக்கிறதால காயாக இருக்கும் புளிக்கும் அப்படின்லாம் நினச்சோம். நல்ல ஸ்வீட்டாக ஜூஸியாக இருந்துச்சு.
ไปใส่ก่อให้ลูก
பாட்டி விடு, பாட்டி ஏறட்டும்.
ไป
ஓகே வாங்க. அவரைக்காய் செடியெல்லாம் இருக்கு.
ஐயா ஸ்ட்ராபெரிஸ் பறிச்சாச்சு.
ம் ம்
ஏ 1 கிலோ இருக்கும் கண்டிப்பாக. ஆக்கா பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்களோட ட்ரெஸ்ஸு, ட்ரைப்ஸ், இது நெத்தி சுட்டி
ஆமாம். ம்
சூப்பராக இருக்கு. ஒரு ஹேண்ட்மேட்.
இது பாரு, இது பாரு,
ஆமாம்.
எப்படி மாட்டிக்கிட்டு அப்படி போகலாம். இந்த என்னடு என்னடு
பாப்பா போட்டு காமிங்க.
இது பாரு.
அம்மா அம்மா காமி எப்படி வச்சு அழகா இருக்குல்ல. தலையை காமி சோழியில் பண்ணியிருக்காங்க பாரு, எவ்வளோ
ஸோ ஃபுல்லாக வச்சேன். ஓ
தலையில வச்சுக்காங்க.
கூட இந்த
இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும் தலையில. இப்படி வச்சுக்கோ, இந்தா பிடிச்சி வச்சுக்கோ.
ஓ சூப்பர் அடிதாங்க. கண்ணெல்லாம் தெரியல பாப்பாக்கு. பாட்டி செட் பண்ணுறாங்க. வாங்க, வெயிட் போட போகிறாங்க.
கை போட போகிறேன்.
โอ้ยลูกใหญ่
ஐயோ ஐயோ
ลูกใหญ่
அண்ணி வான்னா ஒரு
กูบอกว่าใครๆก็บอกแบบนี้ค่ะ
நம்ம பறிச்ச ஸ்ட்ராபெரி.
சூப்பராக இடம், நல்லா பீஸ்ஃபுல்லாக. ஆனால் இப்போ எப்படி ஏற போகிறோம் தான் தெரில. அழகாக வைக்கிறாங்க பாரு செட்டிங்.
ஆமாம்
தண்ணி ஒன்று எடுத்து கொடுறா பாப்பா, அங்கே இருக்கு பாரு, போ எடுத்துக்கோ. டீ நாம் டாய்மை கின் நாம் நாம்
น้ำมีอยู่ค่ะ
புடி நீ வேணாம். அவங்க அழகாக உள்ள செட் பண்ணி வைக்கிறாங்க பத்தியா எப்படி
ஆமாம். எனக்கு மட்டும்தான், உங்கள் ரெண்டு பேருக்கும் கிடையாது.
ஹெல்பிங் மேன் ஹெல்ப் பண்ணுற நீ பாப்புடு கொடு.
மாம்பழம் உடைச்சிட்டு பாட்டி கையில் கொடுக்கணும்.
ลูกใหญ่ใส่ข้าวโบ
ஸ்ட்ராபெரி பறிச்சுட்டு
ம்
கூட
அதை நாங்களே பிச்சு நாங்களே வெயிட்டும் போட்டுட்ருக்கோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இடம்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ஜாலியான வாழ்க்கை. ஆனால் கஷ்டங்கள் நிறையா இருக்கும். இங்கே மேலே ரூம்லாம் வச்சுருக்காங்க. கீழே ரூமு, மேலே வந்து ஹோட்டல். இன்னும் ஓப்பன் பண்ணல ஃபுல்லாக.
โล half kg อันนี้กี่บาทแม่
อันนี้ 400 ไม่ อันนี้ 200
200 ஆமாம், ไม่เป็นไร ไม่เป็นไรแม่ இதே நம்ம இப்போ இதெல்லாம் பிக்கி சொல்கிறாங்க பாரு, அழகாக பிச்சு அழகாக வச்சு கொடுக்குறாங்க பாரு. அதெல்லாம் வெயிட்டு சேர்க்காம Strawberry மட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க அரை கிலோ. ஆனால் எவ்வளோ பொறுமையாக இருக்காங்க பாரு வயசானவங்களா இருக்கட்டும்.
ทุก วันนะเนี่ย
เดือนหน้าก็เยอะมากใช่ไหมเดือนหน้า
มีอยู่ค่ะ มี
สุกแล้วใช่ไหมเดือนหน้าสุกมาก
เจ็ดทุกวันทุกวันทุกวันเลย ค่ะมื้อเช้าก็เจ็ด9โล
ทุกวันอ๋อ อ่า
อยู่ไหนเนี่ย อยู่ที่ไหนอยู่แม่สาย
แม่สาย
เป็นกุ้งหมกกระเพาะ
มบสข้อกี่นี่
โอเค พร้อมเปย์ โอเคเมย์ thank you เมย์ สุดยอดสุดยอด பாட்டி ஸ்கேன் பண்ணுறது எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க.
เนี่ย สแกอยู่นี่ค่ะ ค่ะ
இங்கே காஃபிலாம் வச்சுருக்காங்க. 100 பாட்டு தான். ஓ, காஃபி பீன், வாவ், 100 பாட்டு, 250 கிராம்.
ขาขาวอันไหนวะที่สแก
மே ஸ்கேன் நீ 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 <laughs> กี่บาททั้งหมดกี่บาท
อ๋อ น่าเนี่ย 400 10 บาท อันนี้25 บาทเนาะ
400 แล้วก็ 435
อืมค่ะค่ะ
ชื่อวรพลโวยมา ไปแล้วเนาะ <laughs> สายตุงมีไหมแม่สายตุง
ค่ะค่ะ สะสมเออไม่ได้สะสมให้เนาะ
இந்த பாட்டிக்கு என்ன டிப்ஸ் கொடுறா.
ขอบคุณค่ะขอบคุณค่ะนะขอบใจ อ่ะเอานี่
ம். โอเคโอเคอันนี้ไม่เป็นไรใช้ได้
ใส่ได้
โอเคஇங்கே பாரு டென்ட்டு ஸ்டே, டென்ட்டு போட்டு இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். இங்கே பாரு கடுகு செடியா இதானே? ஏ ஆமாம், உள்ளே இருக்கு கடுகு.
ขอบคุณค่ ะ
ขอบคุ ณค่ะขอบคุณค่ะ இது ரூம்ஸ் இருக்கு இங்கே. அண்ணி ரூம் ดูได้ไหมแม่ดูได้ไหม
อันนี้ยังไม่ได้สะเอทาเลยอ่ะ ดูห้องหนึ่งอันห้องหนึ่งนี่ก่อน
ดูได้ไหม ரூம்ஸ் எல்லாம் இங்கே இருக்கு, வந்தால் இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி. வாவ்,
ஸ்டே பண்ணிக்கலாமா?
ஸ்டே பண்ணிக்கலாம். வாவ், செம்மையாக இருக்குல்ல?
ஓ சுவாய் சுவாய். 1 วันกี่บาทแม่ 1 วัน
เมื่อก่อนมา2,500 ค่ะ
2,500 1 วัน โอ้ปีใหม่
กะเต้ก็เต้เลยอ่ะ เยอะ ค่ะ ที่ปีนี้ปี
อ๋อ คนเยอะปีใหม่ ตอนนี้เหรอ ปีไปเลยอ่ะปีไปเลยอ๋อคนเยอะโอเคแม่ thank you bye bye สวัสดีครับ பர்மா மக்களே, அந்த சைடு தெரிகிறது தான் மக்களே பர்மா. இப்போ நம்ம இருக்கிறது தாய்லாண்டு. அந்த மலை ஃபுல்லாக Burma. Thai Myanmar friendship court டாப்புக்கு வந்திருக்கோம் நம்ம. இங்கே மிலிட்ரி பேஸ் இருக்குது. அதான் பர்மா. அதுலேருந்து மக்கள் இங்கே வருவாங்களாம். அதனால் இங்கே வந்து மிலிட்ரி போட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் டாப் பிளேஸ். இதெல்லாம் மிலிட்ரி வெஹிக்கிள்ஸ் ஸ்டாப் ஆகி நிற்கிது. நம்மளை செக் பண்ணிட்டு தான் இங்கே விடுவாங்க. தாய் பர்மா அட்லாஸ் வந்தாச்சு. 2000 அடி மேலே வந்திருக்கோம் நம்ம. Burma Thailand. <laughs> Oh no, come back. Yeah. We will go to the temple. வாங்கிக்கிறா, இது ஒன்று பாப்போம், வாங்கிக்கிறா.
இது அழகா இருக்கு.
ஒவ்வொன்றும் வாங்கிக்க. நீ கி பாட் சி பாட் வாங்கிக்கோ. அவங்கள்ட்ட ஒன்று வாங்கிக்க. எல்லோ எல்லோ வாங்கிக்க. சி சிப் ஈஸி ப்ளோ
ใช่สองที่
இந்தா.
อันนี้แมวให้ฉัน
ஆமாயா கரும ஆமாயா மேப்பிள்ள. ம் போதும். 3 பேருக்கு 3.
இந்த கோவிலுக்கு வந்து நம்ம ஏற்கனவே வந்திருக்கோம். ஸ்ட்ராபெரிலாம் பறித்து முடிச்சுட்டு அப்படியே போகிற வழியில தான் இருக்குது இந்த கோவில். அங்கே வந்துட்டு சாமி கும்பிட்டு போகலான்ட்டு தான் இப்போ வந்திருக்கோம்.
இது ஒரு வியூ பாயிண்ட் மக்களே. எங்கே வந்தாலும் எனக்கு இப்படியே ஒரு இடம் மாட்டுது.
நம்ம வர வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய வியூ பாயிண்ட் எல்லாம் இருந்துச்சு. அங்கங்கே நிப்பாட்டி வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீங்களுமே வந்துட்டு வீடியோ பார்த்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்துட்டு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம மீட் பண்ணலாம். Thank you, bye bye.